வணக்கம், கவுஸ் பேசுகிறேன், mgmpropertieschennai. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு ரீசேல் ஃப்ளாட்டு. ஃப்ளாட்டு பற்றின முழு டீட்டெயில்ஸும் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஃப்ளாட்டு எங்கே இருக்குது, எவ்வளோ ஏரியா, எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிறேன். இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ப்ரீமியம் ப்ராப்பர்ட்டி, ரீசேல் ப்ராப்பர்ட்டிலேயே ஒரு ப்ரீமியம் ப்ராப்பர்ட்டி. லொக்கேஷனும் நல்ல லொக்கேஷனு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது இந்த property three bedroom flat, first ஃப்ளோரில் இருக்குது. இது வந்து பூம்புகார் நகரில் வரும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஆக்சுவலி ஏற்கனவே ஒருத்தர் விற்றுனா ரெண்டாவதாக இப்போ புதுசாக ஒருத்தர் வாங்கினவர் ஃபுல்லாகவே ரெனோவேட் பண்ணியிருக்காரு. சில பேருக்கு வந்து இந்த பழைய ஃப்ளாட்டை வாங்கி இந்த ரெனோவேட் பண்ணுறது அது ஒரு பேஷனாகவே பண்ணுவாங்க. இந்த ஃப்ளாட் ரொம்ப பழசு கிடையாது, வெறும் ஏழு வருஷம் ஓல்டு. இது ரோடு ஃபேஸிங் பால்கனியோடு இருக்குது. Three bedroom with two toilets, ஒன்று அட்டாச்சு ஒன்று காமனு. இந்த ஃப்ளாட்டை நீங்கள் வீடியோவே செல்ஃப் எக்ஸ்பிளனேட்ரியாக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஃபுல்லாக ஹால் ஃபுல்லாக ஃபால் சீலிங் பண்ணி எல்இடி லைட்ஸ் பண்ணி கெசட் ஏசி எல்லாம் போட்டிருக்காரு. அதே மாதிரி மூணு பெட்ரூமு, மூணு பெட்ரூம்லேயே உங்களுக்கு எல்லாமே புது ஏசிங்க. புது ஏசி போட்டு அதே மாதிரி டிவி எல்லாம் போட்டு ஃப்ரிட்ஜெல்லாம் கூட ப்ரொவைட் பண்ணியிருக்காருங்க. அது ஒரு ஒரு சில பேருக்கு அப்படி ஒரு ஒரு பேஷனுங்க. ஒரு இந்த வீடை எந்த அளவுக்கு நான் ரெடி பண்ணுற பாரு அப்படின்ற மாதிரி ஒரு சேலஞ்சு மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃப்ளோரிங்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இத்தாலியன் மார்பிள் ஃப்ளோரிங்கு, வுட் ஒர்க்கும் ஃபுல்லாக பண்ணியிருப்பார், தரமாக பண்ணியிருப்பாருங்க. எதுவுமே குறை கிடையாதுங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதே மாதிரி டாய்லெட்ஸ்லாம் கீசர் ப்ரொவைட் பண்ணியிருப்பார். எல்லாமே நல்ல ஜ அதே மாதிரி டோர்ஸ் எல்லாம் கூட எல்லாமே ரீப்ளேஸ் பண்ணியிருக்காரு. நல்ல ப்ராப்பர்ட்டி இது, நல்லா ரெனோவேட் பண்ணியிருக்காரு. High value property, three bedroom. Flat area பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு. யூடிஎஸ் வந்து உங்களுக்கு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து நார்த் ஃபேஸிங் ஃப்ளாட்டு, வாஸ்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே பேங்க் லோனில் இருந்து அந்த அடமானத்தை வந்து ரீ எம்ஓடியெல்லாம் கேன்சல் பண்ணி வாங்கியிருக்காங்க. ஸோ டைட்டில்லாம் கிளியரு. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கலாம் நீங்கள். மெயின் லொக்கேஷனில் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி ஃபைவ் சொல்கிறாரு, மினிமமாக நெகோஷியேட் பண்ணலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு அந்த மாதிரி இருந்தீங்கன்னா, எந்த ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் ஃப்ளாட்டு, லேண்டு, வீடு எது இருந்தாலும் நீங்கள் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் ப்ராப்பர்ட்டியை வந்து பார்த்துட்டு நல்ல முறையில் விற்று கொடுக்குறோம். எங்கள் service charge ஒரு பர்சன்ட் தான். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ஃப்ளாட்டு தேடிட்டு இருப்பாங்க. இந்த ஃப்ளாட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. முக்கியமாக நல்ல property, three bedroom, eighty five லேக்ஸ்க்குள்ளே வருது. நெகோஷியேட் பண்ணி உங்களுக்கு வாங்கி தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.